அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களின் கூட்டமைப்பு நடத்தும் மிகப்பெரிய சமூக நீதி மீட்பு உண்ணாவிரத போராட்டம் வருகின்ற 30/9/2025 செவ்வாய்க்கிழமை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் சென்னையில் நடக்கவிருக்கிறது. பெரும்பாலான இடைநிலை ஆசிரியர்கள் தங்கள் குடும்பத்தோடு இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். உங்களுக்கு தேவையான தகவல்களை நிர்வாகியிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. அதாவது இந்த போராட்டத்தோட காரணம் என்ன, எதுக்கு இந்த போராட்டம் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதுக்காக தான் வந்துட்டு அவங்க என்னென்ன பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. தயவு செய்து நமக்கான ஒரு வாய்ப்பு அமையவிருக்கிறது. அதை எல்லாரும் ஒன்று கூடி தேரெழுத்தாதான் நிச்சயமாக அது வெற்றி அமைப்பாக அமையும். உங்களால் முடிந்தது, அதாவது போராட்டத்தில் சென்னைக்கு பக்கமாக இருக்கவங்க வந்து கலந்துக்கோங்க. அப்படின்னால இந்த போராட்டத்தில் கலந்து முடியாது அப்படின்றவங்க உங்களோட பங்களிப்பை ஒரு சிறு தொகையாகவோ இல்லை வேறு மூலமாக, அதாவது சோஷியல் மீடியாவில் நான் ட்ரெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணுங்கள். உங்களால் எந்த வகையில் வந்து இதை முன்னெடுத்து வைக்க முடியுமோ அந்த போராட்டத்தை அந்த வகையில் உங்களோட பங்களிப்பை கொடுங்க. வெற்றி நிச்சயம்.